ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, தோல்வி இனி இல்லை, இது வெற்றியின் நாள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு இந்த ஆண்டு இறுதியில கூட கர்த்தர் அதை தான் சொல்லுகிறார், தோல்வி இனி இல்லை, இது வெற்றியின் நாள். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? இது எனக்கு வெற்றியின் நாள் என்று சொல்லி நீங்கள் அதை அப்படியே ஆமேன் என்று சொல்லுங்கள். நிச்சயமாய் இந்த நாளில் நீங்கள் எதெல்லாம் தோல்வியை கண்டது போல இருக்கிறதோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, அதற்கு எல்லாம் கர்த்தர் இன்றைக்கு ஒரு வெற்றியை கர்த்தர் வைத்திருக்கிறேன் என்பதாக ஆண்டவர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். கொரிந்து சபைக்கு ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் பவுல் இவ்வாறாக சொல்லியிருக்கிறார், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வீச பண்ணுகிற தேவனுக்கு சோத்திரம் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே இந்த வசனத்தை நன்றாய் கவனிப்பீர்கள் என்று சொன்னால், முதலாவது லைன் என்ன சொல்லுகிறது என்றால், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதாவது வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் என்று சொல்லலை, எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணி என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில தான் தோல்வியை போல இருக்கும், நம்முடைய வாழ்க்கையில தான் நடக்காததை போல இருக்கும். நடக்காததெல்லாம் தோல்வி நினைச்சிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில கைகூடாததெல்லாம் தோல்வி நினைச்சிடக்கூடாது. நீங்கள் நடக்காததற்காக சோத்திரம் பண்ணுங்க, கை கூடாததுக்காக சோத்திரம் பண்ணுங்க, தடைபட்டிருக்கிறதுக்காக சோத்திரம் பண்ணுங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான் என்பதை நீங்கள் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் உங்களுக்கு எதை கொடுக்கணும்னு சொல்லி, ஆண்டவருக்கு தெரியும் அது எதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. நீங்கள் நினைப்பீங்க, இது எனக்கு நினச்சிருந்தா, இது எனக்கு கிடைச்சிருந்தா, இது எனக்கு கை கூடி இருந்தா எனக்கு எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் அந்த காலத்தில் மட்டும்தான் பார்ப்பீங்க. ஆண்டவருக்கு என்ன சொன்னால் அவர் நிகழ்காலத்தையும் பார்ப்பார், எதிர்காலத்தை என்ன செய்வார் பார்ப்பார். எதிர்காலத்தில் இது கிடைச்சனால உங்களுக்கு என்ன நடக்க போகும் எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். அதனால தான் எல்லாமே நம்ம சோத்திரம் பண்ண வேண்டும். எல்லா இடங்களிலேயும் நீங்கள் போகிறதான எல்லா இடங்களிலேயும், நீங்கள் வேலை செய்கிற எல்லா இடங்களிலேயும், உங்கள் திருச்சபையிலையும் உங்களுடைய குடும்பத்திலையும் ஆண்டவர் எல்லாவற்றிலையும் இனி தோல்வி இல்லை, இது வெற்றி நிச்சயம், அதாவது வெற்றியின் நாள் என்பதை தான் தேவன் பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, மூன்றாவது இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அது ஆண்டவர் என்ன அந்த வசனத்தில் எழுதி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அவரை அறிகிறதற்கே ஒரு அறிவு வேணும். இன்னைக்கு உலகத்தில் என்ன செய்யணும், படிக்க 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 நமக்கு நாலேஜ் கூடுது, அறிவு கூடுது. அப்படின்னா அவரை அறிகிறதற்கு நமக்கு என்ன செய்யணும் சொன்னால் பிரகாசமான மனக்கண்கள் நமக்கு தேவை. நம்முடைய ஆவிக்குரிய கண் திறக்கப்படணும். ஆவிக்குரிய கண் திறக்கப்படாமல் இந்த வேத புத்தகத்தை படித்தா ஒன்றுமே என்ன செய்யாது, விளங்காது. பிலிப்புவை ஒரு சாதாரண பந்து விசாரணைக்காரனாக இருந்ததான பிலிப்புவை ஆண்டவர் ரதத்தில் என்ன செய்கிறார், கொண்டு போகிறார். அந்த ரதத்தில் என்ன செய்கிறான்னு சொன்னால், கந்தாகே ராஜேஸ்வருடைய மந்திரி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை படித்து கொண்டிருக்கிறார். படித்து கொண்டிருக்கும் பொழுது ஆவியானவர் இவனை நடத்துகிறார். அந்த ரதத்தோடு போய் சேர்ந்து கொள்கிறான். படித்தது அவனுக்கு ஒன்று விளங்காமல் இருக்கிறது. இப்பொழுது கேட்கிற கேள்வி, இது விளங்குகிறதா? யாரை குறித்து சொல்ல இருக்கிறது? யாரும் எங்களுக்கு சொல்லாவிட்டால் இது எப்படி எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி அந்த வேத புத்தகம் படித்தாலும் ஒரு மந்திரியா இருந்தாலும் அவனுக்கு அந்த கண்கள் திறக்கப்படாததுனால அது விளங்க முடியவில்லை. ஆனால் கடைசியில் அந்த வேத வார்த்தையை விளக்கி கூடும் பொழுது அதே இடத்தில் ஞானஸ்தானத்தையும் அவன் என்ன செய்தான், அந்த மந்திரி பெற்றுக்கொண்டான். இன்றைக்கும் அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்தணும். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் மூலமாக தான் நீங்கள் கூட என்ன சொன்ன வேலை செய்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள், உயர் அதிகாரிகள் ரட்சிக்கப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் சொந்த பந்தம் ரட்சிக்கப்படும். ரட்சிக்கப்படாத கணவனார் எப்படி ரட்சிக்கப்படுவார்? அவரை அறிகிற வாசனை உங்கள் மூலமாய் வெளிப்படணும். வாசனை வெளிப்படாம குடும்பத்தை ரட்சிப்புகளை நடத்த முடியாது, உடன் பிறந்தவர்களை ரட்சிப்பில் நடத்த முடியாது, அக்கம் பக்கத்தினவர்களை ரட்சிப்பில் நடத்த முடியாது, கிராமத்தை ரட்சிப்பில் நடத்த முடியாது. தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரே வாசனை அவரை அறிகிற அறிவின் வாசனை தான் நமக்கு என்ன செய்ய வேண்டும் வேண்டும். இதை வெளிப்படுத்தி பாருங்க, உங்கள் கூட இருந்த ஆவியானவர் கிரியை செய்வார். பிலிப்புவை நடத்தினவர் உங்களையும் நடத்துவார். உங்கள் மூலமாக இனி தோல்வி இல்லை, இது வெற்றியின் நாள். இந்த வெற்றியை கர்த்தர் உங்களுக்கு தந்து, நீங்கள் இருக்கிற இடத்துல வெற்றியை தந்து, நீங்கள் போகிற இடங்களில் வெற்றியை தந்து தேவன் உங்களை நடத்துவார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ளவரே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே பிள்ளையுடைய வாழ்க்கையில இனி தோல்வி இல்லப்பா, இது வெற்றியின் நாள் என்று இந்த ஆவியானவர் நம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் நடத்தி எல்லாவற்றிலும் ஜெயத்தை காண உதவி செய்யும். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.